அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. நல்ல நேரம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே இந்த பதிவை நீங்கள் வந்து நேரம் ஒதுக்கி பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் உணர்ந்துடுவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை 14/4/2025 தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை முதல் நாள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கின்றன. இவை எல்லாமே வந்து ஒரு சுழற்சியில போயிட்டு இருக்கும். இந்த 60 வருடங்கள் முடிஞ்சதும் திரும்ப அதே பெயரோட திரும்ப இன்னொரு ரொட்டேஷன்ல 60 வருடங்கள் வரும். முதல் வருடத்தின் பெயர் பிரபவ, கடைசி வருடத்தின் பெயர் அட்சய. இப்போ நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு எந்த வருடத்துக்குள்ளார அடியெடுத்து வைக்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 39வது வருடம். இந்த 39வது வருடத்தோட பெயர் வந்து விசுவாவசு. இது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உலக நிறைவு அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த விசுவாவசு ஆண்டு நமக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் தருவதற்கு நாம் அன்றைய தினம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கே நான் வந்து 2 பதிவுகளாக கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அந்த சின்ன விஷயங்களை அந்த குறிப்பிட்ட தினத்துல செய்யும் பொழுது அதனுடைய பவர் வந்து அந்த வருடம் முழுவதும் நமக்கு இருக்கும். நம்ம சின்ன விஷயம் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன விஷயம் செய்யும் பொழுது அதோட ரிசல்ட் வந்து நம்ம ஒரு நாள் ரொம்ப நல்லாவே அனுபவிப்போம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நானும் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை தினம்தோறும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இல்லாவிட்டாலும் உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தின் பலனும் அதனுடைய புண்ணியமும் சேர்ந்தே தீரும். ஒவ்வொரு வருடத்திற்குமே ஒரு வெண்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடைக்காடர் அப்படிங்கிறவரு ஒவ்வொரு வருடத்தை பற்றியும் ஒரு 4 வரிகள் எழுதியிருக்கிறாரு. அந்த வருடம் வந்து பொதுவான பலன்கள் அது எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். பட் ஆனால் அதை பற்றி நம்ம இங்கே பேச போகிறது கிடையாது. இந்த வருடத்தோட பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த பாடலை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பழிக்குஞ்சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே யுற்றுலகி நல்ல மழையுண்டு இடைக்காட்டார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருடம் வந்து வேளாண்மை ரொம்ப நல்லா இருக்கும், அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஆடு மாடெல்லாம் செழித்து வளருமா. ஆனால் வந்து குழந்தைகளுக்கு நிறைய நோய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மற்றவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மழையும் நல்லா இருக்கும், நீரினால் சில நோய்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததாக இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ சித்திரை முதல் நாளில் குளியல் தண்ணீரில் என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு பதிவாக போடுவேன். நாளைக்கு தயவு செஞ்சு நம்முடைய சேனலில் வரக்கூடிய பதிவுகளை எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான பல விஷயங்கள் அதில் வரும். ஏன்னா சண்டே அப்படின்னா நிறைய பேர் பதிவை வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. பட் நாளைக்கு சண்டே யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் முக்கியமான விஷயங்கள். இப்போது இன்னைக்கு சித்திரை முதல் நாளில் நம்ம வந்து காலையில் திங்கக்கிழமை காலையில் 11:45 to 12:15 இந்த அரை மணி நேரம் எந்த நேரம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது இல்லையா? என்ன நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரம். தினம்தோறும் வரக்கூடிய இந்த அரை மணி நேரம் தான் அபிஜித் முகூர்த்த நேரம். நிறைய பேர் அபிஜித் முகூர்த்த நேரம்னா 11 to 12 அப்படின்னு ரஃபாக சொல்லுவாங்க. பட் எக்ஸாக்ட் டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:45 to 12:15, அதாவது சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம வந்து அன்னைக்கு ராகு காலமா, அந்த நேரத்தில் ராகு காலமா, யமகண்டமா, இல்லை அந்த நேரத்தில் வந்து மரண யோகம் இருக்கா, அது மேல் நோக்கு நாளா கீழ் நோக்கு நாளா சம நோக்கு நாளா அப்படின்னு எதுவுமே பார்க்க வேண்டாம். வெற்றியை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நேரம். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் இன்னும் ஃபேமஸாக ஆகலை. பட்டு அதே அளவுக்கு இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயமாக கிடைக்கும். இது ஏன் அவ்வளோ ஃபேமஸ் ஆகலைன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிடுறவங்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்தம்னா அவங்க எது வேணாலும் பண்ணலாம். இந்த நேரம் எல்லாமே ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு அந்த மாதிரியான இடத்துல இருப்பாங்க. அதனால தான் ஒரு வேளை இது ஃபேமஸ் ஆகலையோ என்னவோ தெரியல எனக்கும். ஸோ இந்த அரை மணி நேரத்தில் திங்கக்கிழமை நீங்கள் காலையில் எல்லாருமே குளிச்சு முடிச்சிருப்பீங்க. நம்ம சொன்ன ஆடை நிறம் என்ன ஆடை அன்றைய தினம் உடுத்தணும்னு நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. அந்த நிறத்தில் ஆடையை அணிஞ்சு இந்த ஒரு வரியை நீங்கள் அந்த நேரத்தில் உச்சரிக்கணும். அது என்ன வரி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து தம்ப்நெயிலில் ஒரு முறை மட்டும் உச்சரித்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் அந்த அரை மணி நேரத்தில் உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். இதை நீங்கள் தனியாகவும் அமர்ந்து உச்சரிக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நபர் எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து உச்சரிக்கலாம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷ நாளில் அன்னைக்கு வந்து ஒரு 10:30 மணிக்கு நம்ம வீட்டில் டிவி போட்டோம்னா அது நைட்டு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். பட் இந்த ஒரு அரை மணி நேரத்தை எல்லாருமே கொஞ்சம் கவனமாக அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் எல்லாருமே ஒரு இடத்துல அமர்ந்து ஒன்று ஒரு தரை விரிப்பு அழகாக போட்டு அதில் வந்து நீங்கள் கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அமர்ந்து இந்த ஒரு வரியை இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வெற்றியை வாரி வழங்கக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். நீங்கள் கூட்டாக சேர்ந்து உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலனே இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா போன வருடம் சில பேருக்கு அது சாதகமான ஆண்டாக இருந்திருக்கும், குரோதி வருடம் அப்படிங்கிறது. சில பேருக்கு ரொம்ப வாழ்க்கையில நிறைய நான் அடிபட்டுட்டேன் இந்த ஆண்டு அப்படின்னு சில கசப்பான அனுபவங்கள் இருக்கும். அப்படி இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த விசுவாவசு ஆண்டு இருக்கக்கூடாது. முடிந்தவரை நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் டைம் நல்லா இல்லை அப்படின்னா கூட முடிந்தவரை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபருக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆண்டாக இருக்க வேண்டும். நல்ல வேலை கிடைக்கணும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டுக்கு காத்திருக்கிறவங்க, அரசாங்க வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி பிரிந்த குடும்பம் ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க, இது எல்லாமே இந்த ஆண்டு நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும். நிறைய தங்க நகைகள் சேரணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அல்லது தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் வரணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதன் மூலம் சாத்தியமாகுங்க. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரே ஒரு வரி இது மட்டும்தாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது தடையில்லாமல் வரும். உணவு தானியங்கள் அப்படிங்கிறது தடையில்லாமல் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். விசுவாவசு ஆண்டு தனம் தானியம் ஆரோக்கியம் வசி வசி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். இதை யாருங்க உங்களுக்கு சொன்னது உங்களுக்கு அப்படின்னு அடுத்த ஒரு சந்தேகம் வரும். இது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட குருக்கள் ஒருத்தவர் சொன்னார். ஸோ இதை மாதிரி நம்மளே வந்து ஃப்ரேம் பண்ணலாங்க, இந்த மாதிரியான வசி வசிலாம், இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு அவர் எனக்கு சொன்னார். என்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர் அவர் எனக்கு சொன்னதால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் இதை வந்து உச்சரிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை விட்டுடலாம், ஒன்றும் கம்பல்ஷன் கிடையாது. ஸோ இது எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.